ஸோ வெக்கேஷனுக்கு வேணாம் அப்படின்னு. இந்த ஆகஸ்ட் ஏன் பிளான் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ரஜினி சார் உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகி 50th year start நீங்கள் பார்த்தீங்க, ஒரு ரஜினியை பார்த்துருப்பீங்க பாஷாலையும். அந்த ரஜினியை வந்து நீங்கள் கூலியில் பார்க்கலாம். நீங்கள் மேக்கிங்கில் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. டபுள் கெட்டப்பில் வர்றார். அந்த சிக்கிட்டு சாங்கில் வந்து பார்த்தா ஒரு ரஜினி பார்த்தீங்க இல்லையா, அதில் வந்து எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டு ஒரு ஹார்பர் செட்டப்ஸ் தான் உங்களுக்கு அந்த சாங் இது மேட் இது. அதுக்கப்புறம் தான் ரஜினி வந்து இந்த ஸ்மக்லிங்கில் உள்ளே இறங்குவார். இறங்குனதுக்கு அப்புறம் தான்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Jailer 2 ப்ரொமோ வந்துருச்சு. பட் இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Jailer 2 ப்ரொமோலாம் வந்ததெல்லாம் ஓகே, அது எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே நேரத்தில் கூலி படம் எந்த அப்டேட்டுமே வர்றது கிடையாது. டீசர் எப்போ வரப்போகுது, அதே மாதிரி படத்தோடைய ரிலீஸ் எப்போ? ஃபஸ்ட்டு ஜெயிலர்லேருந்து போங்க.
ஜெயிலர் ப்ரோமோ விட்டு இப்போ அது வந்து டோட்டலாக வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய ஃபேன்ஸும் சரி வந்து ஒரு எதிர்பாராத ஒரு ஷாக் நியூஸாக தான் வெளியிட்டாங்க. அதை பயங்கரமான ஒரு டார்கெட்டில் பல மில்லியனை கிராஸ் பண்ணி க்ரோஸை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. அதில் மேக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் அந்த பிஜிஎம் சரி ஆர்ஆர்எம் சரி அவர் வந்து கொடுக்குறதுல வந்து எக்ஸ்பர்ட். அதில் இது வந்து விளையாடி இருக்கார். ஸோ ரஜினினாலே ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் அனிருத் பண்ணார். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தர்பார் எடுத்துக்கலாம், ஜெயிலர் 1 எடுத்துக்கலாம். ஸோ அந்த தீ மியூசிக்கே உங்களுக்கு அதிரும். இப்போ இதுலேயும் அந்த ஜெயிலருடைய சாங் எடுத்து போட்டு ஒரு பிஜிஎம் போட்டு தான் கலக்கியிருக்காரு உங்களுக்கு. அதில் நெல்சன் எப்பயுமே ஒரு தனி ட்ரெண்டை கொண்டு போகிறார். அவருடைய அந்த மேக்கிங் பார்க்கும்போது ப்ரோமோ பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன கண்டென்ட்டை கொடுப்பார். அவர் வந்து ஒரு டார்க் காமெடியை கொடுத்து அதுலேருந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுவார். இப்போ இதுலேயும் 4 நிமிஷம் ப்ரோமோவில் வந்து 1 மினிட் அவங்க 2 பேர் தான் வர்ற விஷயங்கள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த ரஜினி என்ட்ரி ஆவார் உங்களுக்கு அது. ஸோ Jailer 2 வந்து உங்களுக்கு ப்ரோமோவில் வந்து இப்போது டோட்டலாக கலக்கி ஒரு எதிர்பார்ப்பு எகிர வச்சிட்டார் நெல்சனும் அனிருத்தும் சேர்ந்து. அதில் ரஜினி வேற ஒரு மாஸ், இந்த கெட்டப்பு, இந்த நடக்கிறது, வாக் பண்ணுறது, ஸ்டைலாக பார்த்துட்டு திரும்புறது, ஸோ வித்தவுட் டைலாக்லேயே வந்து மிரட்டியிருப்பார். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ கம்பெனி தான் ஓப்பனிங் காப்பாங்க, டைலாக் காப்பாங்க, ஒரு விஷயம் இருப்பாங்க. இல்லை எதுவுமே கிடையாது. சைலண்டாக வர்றாரு, அந்த பார்வை, அந்த கண்ணாடி ஃப்ரேம், இதுதான் ஆக்ஷன். ஸோ கண்ணாடியும் ஒரு ஸோ அதை பவர்ஃபுல்லாக ஒரு கேரக்டர் பண்ணுறது மாதிரி தான் நமக்கு வியூவில் தெரியும் நமக்கு அது. ஸோ டைலாக் பேசாமல் அந்த ஒரு ரியாக்ஷன்லேயே வந்து அந்த டீசரை மிரட்டிட்டு போயிட்டார் அதில். ஸோ இப்போ Jailer 2 வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து மார்ச் டு ஏப்ரல் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போட்டாங்க சார். அது இந்த இயர் வந்து ரிலீஸ் கிடையாது, நெக்ஸ்ட் இயர் ஜனவரி பொங்கல் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ 26 தான் பொங்கல் ரிலீஸ் பண்ணுறாங்க.
இப்போ இன்னொரு கேள்வி எல்லாருக்கும் ஆடியன்ஸ்க்கு என்ன கேள்வி அப்படின்னா, Jailer 2 வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டோரி பண்ணியிருக்கிறாங்களா, அதில் இருக்கிற எல்லா கேரக்டரும் இந்த படத்தோட ட்ராவல் பண்ணி கண்டினியூவேஷனா அப்படின்னு கேட்குறதுக்கு.
இல்லை, அதனுடைய பார்ட்டும்போது அதனுடைய கண்டினியூட்டி இருக்குது கொஞ்சம். இது டோட்டலாக அந்த ஜேர்னி வேறு மாதிரி இருந்தது. அவருடைய சன்னே வந்து ஒரு ஒரு தீவிரவாத கும்பலோட சேர்ந்துட்டு கடத்தல் கும்பலை பண்ணும்போது எதிர்பார்க்க முடிச்சும் போது அது ஒரு ஃபினிஷ் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து இருக்கிற மற்ற கேரக்டர்ஸ் இனிமேல் வரப்போகிற ஒன் பை ஒன் வரலாம் வந்து வேரோட டோட்டலாக வந்து எரேஸ் பண்ணுறார். ஸோ அந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் ஒரு புது ஜேர்னி தான் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் பிரமாதமாக வந்திருக்கு. உங்களுக்கு டோட்டலாக நிறைய டைம் எடுத்து பண்ணியிருக்காரு நெல்சன். இதுக்காகவே வந்து ஜெயிலர் 2 வந்து பிரமாதமாக கொடுக்கணுங்கிறதுக்காகவே வேறு படம் வந்து அவர் கமிட் பண்ணல. ஸோ பக்காவாக ஸ்கிரிப்டை ரொம்ப டைம் எடுத்து ரிலாக்ஸாக பிரமாதம் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஸ்கிரிப்டை ரஜினியும் சன் பிக்சர்ஸும் கேட்டே மிரண்டு போயிட்டாங்க. ஜெயிலர் ஒன்றுலாம் தூக்கி சாப்பிட்டு போகிற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் கேட்டகிரி அப்படின்னா சிரஞ்சீவி பண்ணுறது மாதிரியும் ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. இப்போ இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணல. சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா அண்டு மம்முட்டியும் உள்ளே வர்றது மாதிரி ஒரு மேட்ரு போகுது. ஸோ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் கன்ஃபார்ம் செய்திகள் இன்னும் வரல நமக்கு அதை. ஸோ அதில் மோகன்லால் பேரில் மம்முட்டி வருவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் இருக்குது. மேபி இந்த மந்த்துக்குள்ளே எல்லாமே டிசைட் ஆகிடும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு March to April shooting confirm ஆகுது. மார்ச்சோட வந்து கூலியோடைய படத்தினுடைய ஷூட்டிங் எல்லாமே முடியுது. ஸோ அது உங்களுக்கு ஆகஸ்ட் ரிலீஸ் உங்களுக்கு மேட்டர் சார்.
ஆகஸ்ட் ரிலீஸ், ஆனால் எல்லாம் மே சொல்லிட்டு இருந்தாங்களே சார்.
ஆகஸ்ட் ரிலீஸ் இல்லை மே இல்லை, அதில் சில சில ஒர்க்கு வேலைகள் நிறையா இருந்துகிட்ருக்கு. இப்போ ஷூட்டிங் தாய்லாந்தில் போயிட்டுருக்கு அது உங்களுக்கு. ஸோ அது வந்து ஒரு மேக்கிங் ஸ்டைலே ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் பண்ணுறாங்க. சிஜி ஒர்க்கு, கிராஃபிக் ஒர்க் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக யூஎஸ்ஏ மெத்தடில் தான் ட்ராவல் பண்ணுறாங்க. அது கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணிக்கலாம். ஸோ வெக்கேஷனுக்கு வேணாம் அப்படின்னு இந்த ஆகஸ்ட் ஏன் பிளான் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ரஜினி சார் உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகி 50th year start உங்களுக்கு ஆகஸ்ட் மந்த்து. ஸோ அந்த 50வது வருட ஓப்பனிங்கில் ஒரு படத்தை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவில் போகிறாங்க. அதை ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 23 வந்து ஜெயிலர் 1 வந்து ஆகஸ்ட் தான் ரிலீஸ் ஆச்சு உங்களுக்கு. ஸோ அந்த சென்டிமெண்ட் ஒன்று வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க எப்போவுமே. ஸோ ஆகஸ்ட் தான் பிளான் பண்ணுறாங்க உங்களுக்கு.
சரி, ஓகே சார். இப்போது இந்த கூலி படம் இருக்குல்ல, இந்த கூலி படத்தோடைய கதை எங்கேயுமே கசியவே மாட்டேங்குது. எப்பவுமே எந்த படமாக இருந்தாலும் கதை லைட்டாக கொஞ்சம் கசியும். அவ்வளோ செக்யூராக வச்சுருக்கிறாங்க. ஒரு லைன் கூட நம்மளுக்கு தெரிய முடியல. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டீசர் எப்போ தான் வரும் அப்படின்னு கேட்குறாங்களே எல்லாரும்.
இல்லை, ஏற்கனவே ஓப்பனிங் ஒன்று விட்டாங்க, டீசர் ஒன்று விட்டாங்க. அது ட்ரைலர் மாதிரி டீசர் மாதிரி ஒன்று விட்டு இது பண்ணாங்க. அதுலேயே உங்களுக்கு லைட்டாக ஒரு மெசேஜ் என்ன கண்டென்ட்டுங்கிறத வந்து லோகேஷ் ஃபோக்கஸ் பண்ணார் அதை. அப்புறம் சிக்கிட்டு சாங்கு ஒன்று விட்டு அதை ஒரு பயங்கர வைப் பண்ணாங்க. அதில் வந்து என்ன ஆட்டாடி இருப்பாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லாம் பார்த்த விஷயம். அதாவது கூலி வந்து உங்களுக்கு இந்த நெருக்கத்தில் வந்து ட்ரெய்லர் ஆக்சுவலாக பொங்கலுக்கு ஒரு ட்ரெய்லரே விட்டுறலான்னு தான் கூலிக்கு பிளான் பண்ணாங்க. ஸோ ஜெயிலருடைய அந்த ப்ரொமோஷன் வரட்டும், ஏன்னா பர்த்டேக்கு வந்து கூலி விட்டாச்சு. ஸோ ஜெயிலர் 2னுடைய இதை வந்து இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த டீசர் பண்ணாங்க. அதே மாதிரி உங்களுக்கு February 14 வந்து கூலியோடைய ஒரு டீசர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது உங்களுக்கு சார்.
கூலி படத்தில் இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு பக்கம் நாகார்ஜுனா, அப்புறமா சோபின் சேகர், அவர் இப்போ தான் மஞ்சுமல் பாய் இட்டு கொடுத்த ஆள். ஸோ இதில் பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த படத்தில். ஸோ இப்போ பெரிய கேங்ஸ்டர் படமா அது?
ஆமாம் சார், அது full and full gangster film தான். உங்களுக்கு டோட்டலாக அமீர் கான் இருக்கார், நாகார்ஜுனா, உபேந்திரா, சோயன் சபீர் இருக்காங்க. ஸோ எல்லாம் மிக்சர் பண்ணி எல்லாத்தையுமே ஒரு ஈக்குவல் கேரக்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, இன்க்ளூடிங் சத்யராஜ். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கெட்டப்பே வந்து வேறு ஃபார்மேட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு நீங்கள் வந்து தமிழ் படத்தை தாண்டி ஸோ நீங்கள் பாலிவுட்டையும் தாண்டி ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் பார்க்குறது மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ மேக்கிங். ஸோ ஆனால் இது வந்து ஒரு 1000 crores வந்து அடிக்கணுங்கிற ஒரே கான்செப்டில் தான் வந்து லோகேஷ் ட்ராவல் பண்ணுறார். ஸோ ரஜினி இன்க்ளூடிங், நீங்கள் என்னுடைய ஹெல்த்தை பற்றி கவலைப்படாத லோகேஷ், நீ நல்லா வர்றதுக்கு நீ பண்ண ஒன்று கோஆப்ரேட் பண்ணுறேன்ட்டாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் ஸ்டண்ட் காட்சியிலெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்டண்ட் காட்சியில் ஹைதராபாத் பண்ணி தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து அவங்க வந்தாங்க. அதில் இப்போ அடுத்து அதை பண்ணின ஸ்டண்ட் காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர்லாம் பிரமாதமாக பண்ணாங்க. டூப்பே ரஜினி போடலை. இதில் வந்து ஸ்பெஷல் இதுதான். லோகேஷ் எவ்வளவோ சொல்லி ரஜினி கேட்கல, வேண்டாம் டூப் வேணால் நானே ரியலாக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டண்ட் காட்சியில் ரியலாக பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு 1000 crores target மேலே வச்சு தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் பார்க்குறது மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அந்த அதாவது மே ரிலீஸுங்கும் போது உங்களுக்கு அப்டேட் வந்துடுறது மாதிரி ஒரு பிளானிங் இருந்துச்சு. ஆகஸ்ட்டுன்றது மாதிரி ஒரு போகிறதுனால கொஞ்சம் February 14th அப்புறம் உங்களுக்கு அப்டேட் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
இந்த கூலி படம் வந்து நம்ம எல்லாருமே ஏன் எதிர்பார்க்குறாங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அந்த கிளிம்சி ஸ்டார்டிங்கில் கிளிம்சி போட்ட உடனேயே எல்லாருக்கும் இந்த படத்தை பற்றி சீக்கிரமாக அப்டேட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சன் பிக்சர்ஸை நோக்கி எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அவங்க சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு சாங்காவது வருமா, அதுதான் கேட்குறோம்.
அதான் உங்களுக்கு அந்த செக்யூரிட்டி சாங் தான் உங்களுக்கு விட்டாங்க, ட்ரையல் ஒன்று விட்டாங்க இல்லைங்களா. ஏன்னா ரெண்டு படமே சன் பிக்சர்ஸ், கூலியும் சரி ஜெயிலர் 2வும் சரி, அவங்க ரெண்டுமே ரஜினி வேறு. ஸோ இதில் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கூலிக்கும் ஜெயிலருக்கும் மட்டும்தான் இப்போ காம்படிஷன் அந்த மாதிரி இருக்குது. ரஜினிக்கும் ரஜினி தான் காம்படிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கூலி மேக்கிங்லேருந்து படம் வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க சார். ஒரு gangster film full and full ஒரு ஸ்மக்லிங் இது. ரஜினியை வந்து ஒரு மாஸ் ஸ்டைலாக நீங்கள் இதில் பார்க்கலாம். நீங்கள் 80s 90s பார்த்த ரஜினியை பில்லாலையும் தீலையும் நீங்கள் பார்த்தீங்க, ஒரு ரஜினியை பார்த்துருப்பீங்க, பாஷாலையும். அந்த ரஜினியை வந்து நீங்கள் கூலியில் பார்க்கலாம். நீங்கள் மேக்கிங்கில் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. டபுள் கெட்டப்பில் வர்றார். அந்த சிக்குட்டு சாங்கில் வந்த கெட்டப் வேறு. நீங்கள் இப்போ தாய்லாந்தில் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கர மாஸ் ஸ்டைலாக இருக்கார். உங்களுக்கு அதை ஆச்சு பார்த்தவங்களுக்கே ஷாக்காக இருக்குது. இந்த ஃபாஸ்ட்டு இவ்வளோ யூத்தாக நீங்கள் எப்படி பண்ணி லோகேஷே மிரள்றாரு. அதாவது அதாவது எனக்கு நீங்கள் கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். செதுக்கிட்டு இருக்காரு கூலி படத்தை உங்களுக்கு. அது
சரி, இந்த படத்தில் மெயின் வில்லன் அப்படின்றது வந்து யார் சார் இந்த படத்தில் கூலியில்?
இல்லை, எல்லா பேருமே உங்களுக்கு கேங்ஸ்டாருங்கிறதுனால ஈக்குவலாக தான் இருக்கும். அதாவது இப்போ வந்து ரஜினி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டான் தான். ஸோ ஹீரோ அண்ட் வில்லனே பார்த்தீங்கன்னா இந்த ரஜினி சாரே வரலாம். ஸோ ஆப்போசிட்டில் இந்த கட்டப்பா கேரக்ட் பண்ண சத்யராஜ், இந்த பக்கம் நாகார்ஜுனா உபேந்திரா. ஸோ எல்லாமே வந்து அவங்களுடைய பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவல் கேரக்டர் தான். இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிறவர் வந்து அந்த ஹீரோ இமேஜில் ட்ராவல் பண்ணுறாங்க. வில்லன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆல் மெம்பர்ஸுமே அந்த கேட்டகரியில் நம்ம ட்ராவல் பண்ணுறாங்க.
இதில் அமீர் கான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் இதில் அமீர் கான் ஸ்பெஷலாக வர்றாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா அமீர் கான்?
எஸ், ஒரு கேமியோ ரோல் தான், ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருக்காங்க.
கொஞ்ச நாள் பவர்ஃபுல் ரோல் பண்ணியிருக்காரு. ரஜினியும் அவரும் கிளாஷ் மோதுற சீன் தான் பவர்ஃபுல்லாக இருக்க மேட்டர் அது.
சரி, ஓகே சார். இப்போது இந்த படம் ரெண்டுத்துலேயும் வந்து அப்டேட் வந்து நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. பட் இன்னும் இப்போ எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்வி இதுதான், இந்த படத்தை வந்து ரஜினி சார் வந்து எப்படி இருப்பார் அதுதான் கேட்குறாங்க. லுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய பேர் வந்து பாஷா படத்துடைய லுக்கு வருது அப்படின்னாங்க. சில பேர் இல்லை மாவீரன் படத்தோட லுக்கு மாதிரி வந்திருக்கு அப்படின்னு உள்ள பேசிக்கிறாங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள. அதுதான் கேட்குறேன்.
இல்லை, அதான் நீங்கள் சிக்கிரூரில் பார்த்தா ஒரு ரஜினி பார்த்தீங்க இல்லையா, அதில் வந்து எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டு ஒரு ஹார்பர் செட்டப்ஸ் தான் உங்களுக்கு அந்த சாங் இது மேட்ரு இது. அதுக்கப்புறம் தான் ரஜினி வந்து இந்த ஸ்மக்லிங்கில் உள்ளே இறங்குவார். இறங்குனதுக்கு அப்புறம் தான் அவருடைய அந்த பேட்டர்ன் ஸ்டைலே மாறும் உங்களுக்கு. சுருக்கமாக சொல்ல போனால் நான் சொன்னது தான், நீங்கள் சொன்னீங்க பாஷான்னு சொல்லிட்டேன். பாஷா பில்லாவில் பார்த்த தீயில பார்த்த ரஜினி தான் அந்த கெட்டப்பில் நீங்கள் பார்க்கலாம். அது பக்கா மாஸ் ஒரு ஸ்டைலிஷான ஒரு கெட்டப் தான் உங்களுக்கு. அது டோட்டல் கலரே வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு அது.
லோகேஷ் கனகராஜ் பேசும்போது தளபதி ரஜினி சார் மாதிரி ஒன்று நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்லையும் சொல்லியிருக்காரு. எனக்கு பிடிச்சதே ரொம்ப தளபதி படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எஸ் எஸ்.
இதில் கூட தேவா, அந்த தளபதியில் இருக்கிற தேவா அப்படிங்கிற பேரையும் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு தான் கேட்குறேன் நான்.
மம்மூட்டி பேர் தேவா அதில் தளபதியில், ரஜினி பேர் சூர்யா. ஸோ ரொம்ப பிடிச்ச ஒரு அந்த ஃபிலிம் தளபதிங்கிறது லோகேஷ் கனகராஜுக்கு. இன்னொரு பிடிச்ச ஃபிலிம் கேட்டிங்கன்னா தீ. ஸோ அவர் நீங்கள் ரஜினியை வச்சு பண்ணி ஒரு ரீமேக் படம் பண்ணீங்கன்னா எது நீங்கள் பண்ணீங்கன்னு அவர் கேட்கும் போதே லோகேஷே தளபதியும் தீயும் தான் பண்ணுவேன் அப்படின்னார். ஏன்னா ரெண்டுமே மாஸ் ஃபிலிம், நீங்கள் சென்டிமெண்ட்டு, ஆக்ஷன், லவ் எல்லாமே இருக்கும். ஸோ தளபதியிலையும் ஒரு நட்புக்கு உதாரணமாக ஒரு கேரக்டர் கொண்டு போனாங்க. தீயில பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஃபேமிலி சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்ட், தம்பி சென்டிமெண்ட், லவ் சென்டிமெண்ட் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு அதில். ஸோ இதில் எல்லாம் மிக்சடு பண்ணி தான் அவர் வந்து அந்த அந்த தளபதி ரஜினியும் தீ ரஜினியும் மிக்சடு பார்த்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு, அந்த கெட்டப் தான் ரஜினியை உருவாக்கிட்டு இருக்கார் லோகேஷ்.
இப்போ தளபதியில் வந்து ரஜினியும் மம்முட்டியும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்கல்ல சார் தளபதி படத்தில். இப்போ அதே மாதிரி ஜெயிலர் 2லையும் ரஜினியும் மம்முட்டியும் மீண்டும் இணைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சு கூட இருக்குது. இது உண்மைதானே ஜெயிலர் 2ல?
வாய்ப்பு இருக்குது. அதாவது பேச்சுவார்த்தைகள் பிளான் பண்ணுறாங்க. ரஜினியும் மம்முட்டியும் மீண்டும் வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கெட்சும் போட்டுட்டு இருக்காங்க. பட் அந்த ஆர்டர் ஸ்கிரிப்ட் தளபதி மாதிரி ஈக்குவல் வேணும் இல்லைங்களா, ஸ்ட்ரென்த் ஈக்குவல், அது நட்புக்கு அவரோட ஒரு கேரக்டர்ஸ். ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தான ஸ்கிரிப்ட் இன்னும் கிடைக்கல. கிடைச்சா திரும்பி ஒரு படம் மம்முட்டியும் ரஜினி கண்டிப்பாக பண்ணுவாங்க. இதில் மம்முட்டி உள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலைகள் வந்து அந்த பேஸ்மெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நடக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேபி ஒரு வேலை உள்ளே வந்துட்டார் அப்படின்னா அதனுடைய ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதை
ஓகே சார். ஏன்னா இந்த கேள்வி எல்லாமே நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி. ஜெயிலர் 2 பற்றி ப்ரொமோ வந்துச்சு, கூலியை பற்றி எதுவுமே வர மாட்டேங்குதுன்னு தொடர்ந்து ரசிகர்கள் கேட்குற கேள்விக்கு தான் உங்கள்கிட்ட இந்த அப்டேட் கேட்டேன் சார்.
இல்லை, அதுதான் ரெண்டுமே ஒரே பேனருங்கிறதுனால ரஜினிங்கிறதுனால ஒன்று ஒன்றா விட்டுட்டு இருந்தா, ஏன்னா இப்போ ஜெயிலர் 2 வந்து உங்களுக்கு எல்லாம் கேட்டதனுடைய எஃபெக்ட் தான் இப்போ விட்டாங்க பொங்கலுக்கு. இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல உங்களுக்கு. அது அநேகமாக ஏப்ரல், மார்ச் டு ஏப்ரல் தான் ஷூட்டிங்கே போதும் உங்களுக்கு. ஏக்தம் ஃபுல்லாக ஜெயிலர் 2 தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாரு ரஜினி. இப்போ கூலி வந்து கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ். இனி பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 14th கூலியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு மேட்டர்ஸ்.
ஓகே சார், அடுத்தடுத்து வேறு என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணி ஷேர் பண்ணலாம் சார்.
நிச்சயமாக மீட் பேசுவோம்.
நன்றி.
நன்றி.